ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராம். அவர் நாட்டை நல்லாட்சி செஞ்சிட்டு வந்தாராம். அந்த நாட்டு மக்கள் சந்தோஷமாவும் நிம்மதியாவும் வாழ்ந்து வந்தாங்களாம். அந்த ராஜா ஒரு மிகச்சிறந்த வீரனா இருந்தாராம். அதனால எதிரி நாட்டு போரையெல்லாம் தன்னம்பிக்கையோட எதிர்கொண்டு வெற்றி அடைஞ்சு நாட்டு மக்களை அரவணைச்சு காத்து வந்தாராம். ஆனா அந்த ராஜாவுக்கு ஒரே ஒரு கவலை இருந்ததாம். அது அவருக்கு குழந்தை இல்லைங்கிறது தான். மன்னரும் ராணியும் நிறைய கோயில்களுக்கு போய் பிள்ளை வரத்தை சாமி கிட்ட கேட்டாங்களாம். ஆனா அவங்களுக்கு குழந்தை பிறக்கவே இல்லையாம். இப்படியே வருடங்கள் பல உருண்டோடியதாம். இப்போ ராஜாவுக்கும் ராணிக்கும் வயது முதிர்ச்சி வந்துருச்சாம். இப்பவும் அவங்களுக்கு குழந்தை பிறக்கலையாம். ஒரு நாள் ராஜா கவலையோட இருந்தப்ப அவரை பார்க்க வந்த மந்திரி, அரசே ஏன் கவலையா இருக்கீங்க அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு ராஜா, மந்திரியாரே, எனக்கு வயது ஆகிக்கிட்டே போகுது. எங்களுக்கு வாரிசு இல்லைங்கிற கவலை இப்ப ரொம்ப மேலோங்கி இருக்கு. அதுக்கும் மேல என் காலத்துக்கு பின்னாடி என் நாட்டையும் நாட்டு மக்களையும் யார் பாத்துக்குவாங்கங்கிற பயம் அதிகமாகிட்டே வருது அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு மந்திரி சிறிது நேரம் சிந்திச்சுட்டு ராஜாட்ட சொன்னாராம், அரசே, இந்த நாட்டு மக்கள் அனைவரும் உங்கள் குழந்தைகள் போலதானே. அவர்கள ஒரு குழந்தைய தத்தி எடுத்து வளர்த்து இந்த நாட்டோட அரசனாக்கலாமே அப்படின்னு சொன்னாராம். அதற்கு அரசர் மந்திரியை பார்த்து, மந்திரியாரே, எனக்கும் ராணிக்கும் வயதாகி விட்டது. இனி ஒரு குழந்தைய தத்தி எடுத்து வளர்த்து அந்த குழந்தைய அரசனாக்குறதுக்குள்ள எங்க காலம் முடிஞ்சிருமே அப்படின்னு சொன்னாராம். உடனே மந்திரி, அரசே, இளைஞனா தத்து எடுக்கலாமே என கேட்க, அதற்கு அரசர், நான் தத்து எடுக்கும் இளைஞன் பேராசைக்காரனா இருந்து என் மக்களை அரவணைச்சு காப்பாத்தாம விட்டுட்டா என்ன செய்யறது அப்படின்னு கேட்டாராம். மந்திரி அரசனிடம், அரசே, உங்களுக்கு எப்படிப்பட்ட இளைஞன் வேணும் அப்படின்னு கேட்க, அதுக்கு அரசர், மந்திரியாரே, நாம தேர்ந்தெடுக்கும் இளைஞன் ஒரு வீரனாக இருக்க வேண்டும். அப்புறம் தன்னம்பிக்கையோட செயல்படணும். அப்புறம் புத்திசாலியாவும் இருக்கணும். அப்பத்தான் எதிரி நாட்டு மன்னர்கள் கிட்ட இருந்து நம்ம நாட்டை காப்பாத்த முடியும். அதுக்கும் மேல அந்த இளைஞன் நம்ம நாட்டு மக்களை அரவணைச்சு காப்பாத்துற அன்பானவனா இருக்கணும். அப்பத்தான் நாட்டு மக்கள் துன்பம் இல்லாம இருப்பாங்க அப்படின்னு சொன்னாராம். உடனே மந்திரி, அரசே, அதுக்கு என்கிட்ட ஒரு யோசனை இருக்குன்னு சொல்லி மன்னர் காதுல ஒரு விஷயத்த சொன்னாராம். அதன்படியே மன்னர் ஒரு போட்டியை அறிவிக்க சொன்னாராம்.
இந்த அரண்மனை வாசல்படி கதவை யார் ஒருவரா திறக்கிறாரோ அவருக்கு அரசரின் ராஜ்யத்தின் ஒரு பகுதிக்கு மன்னராகும் வாய்ப்பு வழங்கப்படும். போட்டிக்கு வரும் நபர் அரண்மனை வாயில் கதவை திறக்கவில்லை எனில் அவர் கை துண்டிக்கப்படும் என்ற போட்டி அறிவிக்கப்பட்டதாம். மக்கள் பலர் அரண்மனை வாயில் வரை வந்து பார்த்துவிட்டு முடியாது என்று சென்று விட்டனர். அப்போது மிகவும் ஏழையான இளைஞன் ஒருவன் அரசரிடம் வந்து போட்டிக்கு நான் வருகிறேன் என கூறினான். மன்னர் அவனிடம் போட்டியில் தோற்றுவிட்டால் ஒரு கை துண்டிக்கப்படும் என கூறினார். அதற்கு அந்த இளைஞன், அரசே, என் குடும்பத்தில் வயதான தாய், தந்தை, கணவனை இழந்த அக்கா மற்றும் அவரின் குழந்தைகள் என உள்ளோம். வறுமையில் வாடும் என் குடும்பத்திற்கு நான் ஒருவன் மட்டுமே உழைக்கிறேன். கிடைத்த வேலைக்கு சென்று பணம் கொண்டு வந்தால் என் குடும்பத்திற்கு போதவில்லை. இந்த போட்டியில் வென்றால் ராஜ்யத்தின் சிறு பகுதிக்கு நான் மன்னனாகி விடுவேன். என்னை சேர்ந்தவர்களின் வறுமையையும் போக்க முடியும். இல்லையெனில் என் கை துண்டிக்கப்படும். ஆனாலும் எனக்கு கவலை இல்லை. என்னிடம் தான் இன்னொரு கை இருக்கிறதே, அதை வைத்து உழைத்து என்னவர்களை காப்பேன் என கூறினானாம். மன்னர் அவனை பார்த்து வியந்து போட்டிக்கு தயார் செய்ய சொன்னாராம். போட்டி ஆரம்பமானது. அந்த இளைஞன் போராடி அரண்மனை கதவுகளை தனியாளாய் திறந்து விட்டான். அரசர் அந்த இளைஞனுக்கு மாலை அணிவித்து அரண்மனைக்குள் அழைத்துச் சென்று தன்னுடைய வளர்ப்பு மகனாக அறிவித்தார். இந்த போட்டி தன் வாரிசை தேர்ந்தெடுப்பதற்காக நடத்தப்பட்ட போட்டி என்பதையும் கூறினார். தன் வளர்ப்பு மகன் வீரம் நிறைந்தவனாக இருக்கிறானா என்பதை அறியவே அரண்மனை கதவை தனியாளாய் திறக்க வேண்டும் என கூறினோம் என்றும் இதில் இந்த இளைஞன் வெற்றி பெற்றான் என்றும் கூறினார். திறக்க முடியாதவர் ஒரு கை வெட்டப்படும் என அறிவித்தது அந்த இளைஞனின் தன்னம்பிக்கையை அறிய. அதிலும் இந்த இளைஞன் வெற்றி பெற்றான். இந்த இளைஞன் தாய் தந்தையையும் அக்கா அக்கா பிள்ளைகளையும் அரவணைத்து காப்பதால் தன் மக்களையும் அரவணைத்து காப்பான் என மன்னர் அறிவித்தார். நாமளும் நம்ம வாழ்க்கையில வர்ற இக்கட்டான சூழ்நிலைகளை தன்னம்பிக்கையோட எதிர்கொண்டு நம்மை சார்ந்தவர்களையும் அரவணைத்து காத்தால் நம் வாழ்வில் எல்லையில்லா இன்பங்களை பெறலாம்ங்கிற உண்மையத்தான் இந்த கதை விளக்குது.